இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 24 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் திருநாள். இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை 4:29 வரை ரேவதி நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷம் ராசி நண்பர்களை, மனதில் இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பெரியோர்களிடம் அனுசரித்து செல்லவும். நெருக்கமானவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரம் குழப்பமான நாள். பரணி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். கிருத்திகை நட்சத்திரம் பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். குழந்தைகள் வழியில் சுப காரியங்கள் கைகூடும். அரசு தொடர்பான பணிகள் சாதகமாகும். மொத்தத்தில் இன்று பக்தி நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் தடைகள் விலகும். ரோகிணி நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். மிருகசீஷம் நட்சத்திரம் பணிகள் சாதகமாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி நண்பர்களே, வியாபார பணிகளில் திடீர் லாபங்கள் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் வரும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். வழக்குகளில் திருப்பங்கள் ஏற்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த பதிவுகள் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று பாராட்டு கிடைக்கும் நாள்.
மிருகசீஷம் நட்சத்திரம் லாபங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் தீர்வுகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகம் ராசி நண்பர்களே, வெளிவட்டத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். தைரியமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். கடன்களை அடைப்பதற்கான ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான அணுகுமுறையால் லாபம் மேம்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று கவனம் வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரம் சந்திப்புகள் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரம் நெருக்கம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சிம்மராசி நண்பர்களே, மாணவர்களுக்கு மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கல்வி பணிகளில் சில மாற்றங்கள் காணப்படும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கால்நடை பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும். வாகன பயணம் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். வியாபார ரீதியான பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று தனம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். பூரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு மேம்படும். உத்திரம் நட்சத்திரம் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி நண்பர்களே, தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். சிறுதூர பயணங்களால் மனதளவில் மாற்றம் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அனுகூலம் பிறக்கும். மொத்தத்தில் இன்று லாபம் கிடைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். அஸ்தம் நட்சத்திரம் வேறுபாடுகள் மறையும். சித்திரை நட்சத்திரம் அனுகூலம் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிர்பார்த்த தனம் சார்ந்த உதவிகள் கைகூடி வரும். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். நண்பர்கள் வழியில் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று சோர்வு விலகும் நாள்.
சித்திரை நட்சத்திரம் குழப்பங்கள் நீங்கும். சுவாதி நட்சத்திரம் வேறுபாடுகள் விலகும். விசாக நட்சத்திரம் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகராசி நண்பர்களே, வெளியூரில் இருந்து வந்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் வருகையால் மாற்றம் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். ஆடம்பரத்தை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பிரதிவாதங்களில் சமநிலை அறிந்து செயல்படவும். வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் எண்ணியவை நிறைவேறும். மொத்தத்தில் இன்று வரவு மேம்படும் நாள். விசாக நட்சத்திரம் மாற்றமான நாள். அனுசம் நட்சத்திரம் சேமிப்பு மேம்படும். கேட்டை நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திடீர் சந்திப்புகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். லாபம் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று ஆதாயம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் செல்வாக்கு அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரம் அனுகூலமான நாள். உத்திராடம் நட்சத்திரம் கையிருப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகரம் ராசி நண்பர்களே, பெரியோர்களின் ஆசைகள் கிடைக்கும். பணி நிமித்தமான புதிய முயற்சிகள் பலிதமாகும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பெருந்தன்மையான செயல்கள் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். சுய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று இரக்கம் வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஆசிகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரம் ஆதரவான நாள். அவிட்டம் நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நண்பர்களே, உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை குறைத்து கொள்ளவும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். குணநலன்களில் மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
பணிச்சுமையினால் கோபங்கள் அதிகரிக்கும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். மொத்தத்தில் இன்று நன்மை மேம்படும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் புதுமையான நாள். சதயம் நட்சத்திரம் மாற்றங்கள் பிறக்கும். புரட்டாதி நட்சத்திரம் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனம் ராசி நண்பர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. எண்ணங்களை செயல்வடிவில் மாற்றுவீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்புகள் மேம்படும். மொத்தத்தில் இன்று செல்வாக்கு மேம்படும் நாள். பூரட்டாதி நட்சத்திரம் சுறுசுறுப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். ரேவதி நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கரு நீல நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.